C B I, E D மாநில அரசுகளிடையே பிரச்சனை வருவதால் இதற்கு தீர்வு காணும் வகையில் தமிழ்நாடு அரசை சட்டம் இயற்றலாம் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி லஞ்சம் பெற்ற வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது. அந்த வழக்கு தான் இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது பல மாநிலங்களில் இதே போன்ற பிரச்சனை இருப்பதாக அமலாக்கத்துறை சார்பாக ஆஜரான ஒன்றிய அரசினுடைய வழக்கறிஞர் துஷார் மேத்தா வந்து சுட்டிக்காட்டினார். அதற்கு தமிழ்நாடு சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் கபில் சிபல் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தார். அதாவது குறிப்பாக தமிழகத்தில் இந்த வழக்கை பொறுத்த அளவில் அங்கித் திவாரி லஞ்சம் பெற்றதற்கான ஆவணங்கள் இருக்கிறது. அவர் கையும் களவுமாக பிடிபட்டிருக்கிறார். ஆகவே இதில் முறையான விசாரணை நடைபெற்று வருகிறது. விசாரணையை முடக்குவதற்காக அமலாக்கத்துறை இது போன்ற பிரச்சனைகளை எழுப்புகிறது. இதனை அல்ல இந்த வழக்கை வந்து முடக்க அமலாக்கத்துறை தற்போது நினைப்பதாக கூறினார். அப்போது ஒன்றிய அரசு வழக்கறிஞர் தமிழகத்தில் அமைச்சர்கள் மீதும் வேறு சிலர் மீதும் அமலாக்கத்துறை வழக்குகள் இருப்பதாக இருப்பதால் இது போன்ற வழக்கை தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை தொடர்ந்திருப்பதாக குற்றம் சாட்டினார். இதனை முழுமையாக நிராகரித்த தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் கபில் சிபல் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார். அதாவது உரிய ஆதாரங்களின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், தொடர் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற வாதங்களை வந்து முன்வைத்தார். தமிழகத்தில் மட்டுமல்ல, குறிப்பிட்ட சில மாநிலங்களை மட்டுமே குறிவைத்து அமலாக்கத்துறை செயல்படுகிறது. ஆனால் மற்ற பல மாநிலங்களில் எந்த விசாரணைகளையும் நடத்த நடத்துவதில்லை. குறிப்பாக அஸ்ஸாம் மாநிலத்தில் முதலமைச்சர் மீது பல எஃப்ஐஆர்கள் இருந்தாலும் அவர் மீது ஏன் அமலாக்கத்துறை விசாரணைகளை நடத்தவில்லை? உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களிலும் இதேதான் நிலைமை என்கிற கருத்தை வந்து கபில் சிபல் வந்து எடுத்துரைத்தார். ஆனால் நீதிபதிகள் தற்போது இந்த பிரச்சனைகளில், அதாவது குறிப்பாக இது போன்ற சிபிஐ, அமலாக்கத்துறை போன்ற அது அதிகாரிகள் அலுவலகங்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் செயல்படக்கூடிய சூழ்நிலையில் இதே போன்ற பிரச்சனைகள் எழும்போது ஏன் ஒரு பொதுவான ஒரு வழிமுறையை வந்து கண்டறியக்கூடாது என்கிற கேள்வியை வந்து எழுப்பினார்கள். அதன் அடிப்படை அப்போது இதுவரை இதற்கான ஒரு பொதுவான சட்டம் இல்லை என்ற கருத்து வந்து முன்வைக்கப்பட்டது. அப்போதுதான் நீதிபதிகள் ஏன் தமிழ்நாடு அரசே முன்ன முதல் மாநிலமாக முன்னின்று ஏன் ஒரு சட்டத்தை கொண்டு வரக்கூடாது, அந்த சட்டத்தை வந்து பின்னர் மற்ற மாநிலங்களையும் பின்பற்றலாமே என்கிற ஒரு கருத்தை எழுப்பினர். அதே போல் அதாவது அமலாக்கத்துறை, சிபிஐ போன்ற அலுவலகங்கள் பல மாநிலங்களில் இருக்கின்றன. பல அதிகாரிகள் அங்கு பணியாற்றுகிறார்கள். பல மொழி தெரிய பல மொழி பேசக்கூடிய அதிகாரிகள் அதில் இருக்கக்கூடும். ஆகவே இது போன்ற பிரச்சனைகள் வரும்போது அவற்றை எப்படி கையாள்வது, அதற்கு என்ன மாதிரியான வழிகாட்டு முறை கொண்டு வர வேண்டும் போன்ற பிரச்சனைகளை தீர்வு காண்பதற்காக ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் என்ற ஒரு கருத்தை வந்து தற்போது உச்சநீதிமன்றமானது முன்வைத்திருக்கிறது. இதனை தமிழ்நாடு அரசே முன்னின்று முதல் மாநிலமாக ஏன் கூடாது என்கிற ஒரு கருத்தையும் தற்போது உச்சநீதிமன்றம் எழுப்பி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்துதான் தற்போது அமலாக்கத்துறை இந்த வழக்கில் வந்து எந்த விசாரணை நடத்தக்கூடாது என்று தற்போது தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, தற்போது வரை தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை கைப்பற்றிருக்கக்கூடிய ஆவணங்கள், அதாவது அங்கித் திவாரி தொடர்பாக கைப்பற்றிருக்கக்கூடிய அந்த லஞ்ச குற்றச்சாட்டு தொடர்பான ஆவணங்களுடைய நகல்களை உச்சநீதிமன்றத்தில் வந்து வழங்க வேண்டும் என்று தற்போது நீதிபதிகள் கூறி வழக்கை வந்து ஒத்தி வைத்திருக்கிறார்கள். அடுத்த விசாரணையின் போது இந்த பிரச்சனை தொடர்பாக கூடுதல் விசாரணை நடத்தப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது மத்திய ஒன்றிய அரசு மற்றும் மாநிலங்களுக்கு இடையே நிலவக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளில் ஒரு தீர்வு காணப்பட வேண்டும் என்ற கருத்தை தான் தற்போது உச்சநீதிமன்றம் கூறி அதற்கு ஒரு சட்டத்தை கொண்டு வரலாம், அதனை தமிழ்நாடு அரசை இயற்றலாம் என்ற கருத்தை வந்து கூறியிருக்கிறது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.